ம் கொஞ்சம் ஓகே, பார்த்துக்குங்க, உடம்பு பார்த்துக்குங்க சிஸ்டர். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பேசலாம். அதிகாலையில் போட்டாலும் வரமாட்றாங்க, நற்பகலில் போட்டாலும் வரமாட்றாங்க, ஈவினிங் போட்டாலும் வரமாட்றாங்கப்பா. த்ரீ மெம்பர்ஸ் இருக்கீங்க. Welcome to Sophia channel. நியூவாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
ம் நின்றுச்சே.
இப்படி காட்டு, யார் சொல்லின்னு இருக்காரு. காட்டு கொஞ்சம் எடு சாப்பாடு பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு பாரு, ஆறரை ஆயிடுச்சு. மணி ஆகலையா உனக்கு?
ம்
இப்பாடி வேவே இல்லை, கொட்டை கொட்டையாக இருக்குது. வேகட்டும், கொதிக்கட்டும் கொஞ்சம். ஹாய் மணிமாறன், வாங்க வாங்க. Welcome to Sophia channel. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? இவ்வளோ காலையிலேயே மீன் வந்துருச்சு. டீ சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
ம்.
அப்படியா, சாப்பிட்டுங்க. ஜாகிர் ஹுசேன் வாங்க வாங்க, welcome, வணக்கம். லைக் போடுங்க, வாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ, எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சு ஆ குடிச்சிட்டேன் இப்போ. அது இப்போ ஃபஸ்ட்டு அதுதான், அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை எல்லாமே. டீ சாப்பிட்டேன் ஹுசேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நியூ மெம்பர்ஸா நீங்கள்? நியூவாக இருக்கிறது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் சொல்லிட்டேனே மணிமாறன் சார், சொல்லிட்டேனே. ஹாய் வாங்க, welcome to. Tea சாப்பிட்டீங்களா? வாங்க.
நான் மலேசியாவில் இருந்து பேசுகிறேன். எனக்கு தஞ்சாவூர். நான் இங்கு டீ மாஸ்டர். அப்படியா? Super super. சரி. ஓ, நீங்களே டீ மாஸ்டர், நீங்களே டீ சாப்பிடாம இருப்பீங்களா? ம். ஓ, மலேசியாவில் டீ மாஸ்டராக இருக்கீங்களோ? சரி, ஓகே ஓகே. நியூவா நீங்கள்? நியூ மெம்பர்ஸாக வரீங்களா? இதுக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருக்கீங்களா? எனக்கு லைவ்ல வந்திருக்கீங்களா? பார்த்தா மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையே. எனக்கு வேலை இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியா? எனக்கு நைட்டு வேலை, இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன். மலேசியா டைம் மணி ஒம்பது. அப்படியா? இங்கே மணி வந்து சிக்ஸ் தேர்ட்டி, அங்கே ஒம்போதா? Okay okay. நல்லா தூங்கி எழுந்துட்டு இப்போ மறுபடியும் நைட் ஷிஃப்ட் போவீங்க போல். ஓ ஆமாம் ஆமாம், இப்போ தான் புதுசாக வரீங்களா? அதான் உங்களை நான் பார்த்த மாதிரி இல்லையே. சரி ஓகே. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.